அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் மூன்றாம் தேதி, ஆடி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களும் விசேஷம் வாய்ந்தது அப்படின்னாலும் ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த நாளில் நமக்கு ஆடி பெருக்கு வந்து இருக்குதுங்க. அதாவது இதை ஆடி பதினெட்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நமக்கு பல்கி பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு குண்டுமணி அளவுக்காவது தங்கமோ வெள்ளியோ வாங்குறத முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளாரையே பல மடங்கு அது பெருகும் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் வாங்க முடியல அப்படிங்கும்போது மஞ்சத்தூளும் கல்லுப்புமாவது நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கிறது சிறப்பு. இப்போ இந்த நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்கிறது முன்னோர்கள் காலத்துலேருந்தே செஞ்சுட்டு வர ஒரு முறைங்க. ஏன்னா இந்த நாளில் நீருக்கு வந்துட்டு நம்ம நன்றி சொல்லணும். நம்மளுடைய உடம்புலையுமே பார்த்திங்கன்னா எழுபது சதவீதம் தண்ணீர் தான் இருக்குது. அதனால் நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி தண்ணீருக்கு நம்ம எப்போதுமே வந்து நன்றியோடு இருக்கணும். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை மாற்றி கட்டிக்கிறது தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் எந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றி கட்டிக்கணும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தவிர தங்கம் வெள்ளி வாங்க முடியலனா கூட ஒரு குறிப்பிட்ட பொருள் வாங்கி பூஜை அறையில் வச்சாவே நமக்கு வந்து கடைசி காலம் வரைக்கும் வறுமை நிலை வந்து ஏற்படாது, கடன் வந்து இருக்காதுன்னு சொல்லி ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அதை கூட நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்தது ஒரு சொம்பு தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய முறை குறித்தும் வந்து தனிப்பதிவு இருக்குங்க. இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் எழுந்ததும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான சில விஷயங்கள் செய்யும்போது அது நமக்கு நல்ல பல மாற்றங்களை வந்து வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். மேலும் இப்போ நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு முறை தான். மேலும் இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நைட்டு நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டு படுத்திருக்கீங்க, காலையில் இது செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவைப்படுது. நீங்கள் ரூபாய் நோட்டு எடுத்துக்கிறதுனாலும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த ஒரு ரூபாய்க்கு ஒரு தனி மரியாதையே உண்டுங்க. ஏன்னா இது மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது.
எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆரம்பம் அப்படிங்கிறது ஒன்று தான். அதனால் சில்லறை காசு வந்து ஒரு ரூபா இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை ரூபாய் நோட்டு தான் எங்ககிட்ட இருக்குதுன்னா அதையும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல் நாளே, அதாவது இன்றைக்கே நீங்கள் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுக்கிட்டு தூங்கணும். இப்படி தலகாணி கடியில் காசை வச்சுட்டு தூங்குறதே வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அதனால் இந்த வீடியோவை எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, இன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு காசை வந்துட்டு உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் எழும்போது தலகாணிக்குள்ளே கையை விட்டு இந்த காசை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுலையும் வச்சுட்டு இந்த காசை பார்த்த மாதிரி நீங்கள் கண்முழிங்க. அதன் பிறகு இந்த காசை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருக்குது இல்லையா, அந்த கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்றுக்கோங்க. கண்ணாடி நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலைமுடியெல்லாம் வந்துட்டு நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. பொட்டெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கே வந்து நம்ம அழகாக தெரியணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இது மாதிரி தலைவிரி கோலமாக இல்லாமல் முடியெல்லாம் வந்து ஒதுக்கிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நீங்கள் இந்த காசை எடுத்துகிட்டு உங்கள் கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்கோங்க. இப்போ உங்களுடைய கையில் காசை வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி இந்த காசை எப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் அந்த காசு வந்து ரெண்டாக வந்து தெரியும். அதாவது உங்கள் கையில் இருக்கிறது ஒரு ரூபாய், கண்ணாடியில் தெரியிறது ஒரு ரூபாய், அந்த மாதிரி வந்துட்டு பிரதிபலிப்பாக ரெண்டு மடங்காக வந்து தெரியும். இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி இப்படி உங்களுடைய கையில் அந்த காசை காட்டிக்கிட்டே உங்களுடைய முகத்தையும் பாருங்கள். பார்த்து கொஞ்சம் புன்முறுவலோட, அதாவது உதட்டளவில் ஒரு சிரிப்போட, என் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகட்டும், என் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகட்டும், என் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகட்டும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இப்படி நீங்கள் கண்ணாடியை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு அதீத பல சக்தி வந்து உண்டுங்க. அதனால் அவசியம் வந்து இதை நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்சனல் யூஸ்க்கு வந்து வச்சுக்கலாம். அடுத்தது நான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒரு வீடியோ வந்து போடுவேன். அதன்படி நீங்கள் பார்த்து தண்ணீரை பயன்படுத்தி குளிக்கிறது, நான் சொல்கின்ற அந்த பூஜை முறைகள் எல்லாம் செய்கிறத வந்துட்டு நீங்கள் நடைமுறைப்படுத்திக்கோங்க. உங்கள் கணவர்கிட்ட இது போல் ஒரு பரிகாரம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அவர் விருப்பப்பட்டார் அப்படின்னா அவருடைய தலகாணி கடியிலையும் இதே போல் காசை வச்சுட்டு படுத்து தூங்க சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயும் இந்த காசை பார்த்து கண்முழிக்க சொல்லுங்கள். இந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு கண்ணாடி முன்னாடி காட்டிக்கிட்டே இதே போலவே என் வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு மூன்று முறை வந்து சொல்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நான் வந்து வீடியோவை காலையில் தான் பார்த்தேன், நான் இது மாதிரி வந்து காசு வச்சு தூங்கிறதுக்கு மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போதைக்கு உங்கள் கையில் இருக்கிற பர்ஸில் இருக்கிற ஏதாவது ஒரு காசை எடுத்துகிட்டு போயிட்டு நான் சொன்ன மாதிரியே கண்ணாடி முன்னாடி நின்று இந்த வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். காலையிலேயே இது சொல்கிறது வந்து சிறப்பு. ஒருவேளை காலையில் சொல்ல தவறுனவங்க நாளை இரவுக்குள்ளே கூட உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அது மாதிரி அவசியம் வந்து செஞ்சுருங்க. அதுவே உங்களுக்கு பணவரவை வந்து அதிகப்படுத்தி தரும். ஏன்னா ஆடிபெருக்கு நாளில் நம்ம செய்கிறது எல்லாமே பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் பெருகணும், செல்வமும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை வந்துட்டு நம்ம செய்கிறோம். கேட்கறதுக்கு விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் இதுக்கு வந்து தனி சக்தி வந்து உண்டு. சில விஷயங்களை சொன்னால் வந்து யாருக்கும் வந்து புரியாதுங்க, அனுபவிச்சா மட்டும்தான் வந்து தெரியும். அதன்படி அளவில்லா பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்கள் அனுபவத்தால் வந்து உணர முடியும். ஒரே ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு மற்றவங்களுக்கும் நீங்கள் இதை வந்து சிபாரிசு பண்ணுவீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.